சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 17. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால், செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால், எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக, எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா. செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால், எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதா. கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, அங்கணரசை அடியோங்கட்கு ஆரமுதை, அங்கணரசை அடியோங்கட்கு ஆரமுதை, நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ, நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ, பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய், பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ, பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன் பிரம்மா, பிற தேவர்கள் யாவரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன், பிரம்மா, பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம்பல பெரும்பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம். இறையருள் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.